என் செல்ல குழந்தையே, எத்தனை தடைகள் வந்தாலும் இன்று இரவுக்குள் இந்த வராகி என்னை நீ தொட்டுவிடு. ஏனென்றால் திங்கள் கிழமையின் விடியலில் உன் மனம் விரும்பும் செய்தி ஒன்று நான் சொல்கின்ற இவர் மூலமாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. என்ன நடக்கும், ஏது நடக்கும், யாரால் நடக்கும், எவரால் கிடைக்கும் என்பதனை எல்லாம் நீ யோசித்து நிற்பதை விட நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ நம்பு. நான் உனக்கான எல்லாவற்றையும் சரியாக உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ நம்பு. நீ நினைத்தால் இங்கு முடியாத காரியம் என்று எதுவும் இல்லை. இதை பலமுறை உனக்கு உன் அம்மா நான் சொல்லி இருக்கின்றேன். நீ யோசித்தால் இங்கு நடக்காதது என்று எதுவும் இல்லை. அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையிலும் நீ விரும்பியபடி, நீ ஆசைப்பட்டபடி பல விஷயங்கள் உனக்கு நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. உனக்கான உண்மைகளை உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லவும், நீ விரும்புகின்ற சந்தோஷங்களை என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கவும் இந்த வாழ்க்கை காத்து கொண்டிருக்கின்றதல்லவா? உன் வராகி இன்று இந்த ஞாயிற்றுக்கிழமையினுடைய இரவில் உன்னை தேடி வந்து ஒரு விஷயத்தை உன்னை நான் கேட்கச் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக இதனால் நாளைய தினம் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பல நம்பிக்கைக்குரிய விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எல்லா நிலையிலும் உடன் வருகின்ற இந்த வராகியினுடைய அன்பு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை காப்பாற்றக்கூடிய அன்பு, எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்து உன்னை மீட்டெடுக்கக்கூடிய அன்பு என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலையில் இந்த வாழ்க்கையில் எதுவெல்லாம் உன்னை வாழ வைத்திருந்தாலும் அவை அத்தனையும் மீண்டும் மீண்டும் உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான மகிழ்ச்சியையும் உறுதியாக வந்து உன்னிடத்தில் கொடுக்க வேண்டிய நேரம். இந்த வராகி நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டும். நான் யோசிப்பது போல உனக்கான அத்தனை திருப்பங்களும் உன்னை வந்து சேர வேண்டும். என் பிள்ளையே, மனமுருகி தெய்வத்தின் முன்னால் நிற்கின்ற உனக்கு தெய்வம் நீ விரும்பியதை கொடுக்காமல் ஒரு நாளும் செல்லாது. எப்பொழுதுமே தெய்வத்தினுடைய பார்வையில் தன் பிள்ளைகள் கேட்பது சரியானதுதானா, இதை நம் பிள்ளைக்கு கொடுத்தால் நம் பிள்ளையினுடைய வாழ்க்கை என்னவாகும் என்கின்ற எண்ணம் மட்டும்தான் மனமுழுக்க நிறைந்து நிற்குமே தவிர வேறு எந்த விஷயங்களும் அவர்களுக்குள் பெரிதாக தோன்றாது. இப்படி இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்களை நீ கவனமாக தெரிந்து கொண்டு எதை தெய்வத்திடம் கேட்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு நீ கேட்டால் போதும். இது நடந்தால் நமக்கு வாழ்க்கை என்னவாக மாறும், இது நடந்தால் நமக்கு சந்தோஷம் நிலைக்குமா, இப்படி ஒரு விஷயத்தை நாம் தெய்வத்திடம் கேட்கலாமா, இதை தெய்வம் நம்மை நம்பி கொடுப்பார்களா என்கின்ற எண்ணங்கள் எல்லாம் முதலில் உனக்குள் முழுமையாக வந்து விட்டால் அது போதும். அத்தனையிலும் மனமுடைந்து என் பிள்ளை நின்ற காலங்களில் எல்லாம் உன்னை தேடி தெய்வம் வந்து கொடுத்த இந்த விஷயங்களை நீ ஒரு நாளும் மறக்கக்கூடாது. உனக்கு கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டங்களை ஒரு நாளும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. நமக்கென நம் தெய்வத்தினுடைய வார்த்தைகள் இருக்கிறதல்லவா? நமக்கென நம் தாயானவளினுடைய அன்பு கிடைக்கிறதல்லவா? வேறென்ன வேண்டும் என் பிள்ளையை இந்த நிலையை தாண்டி பேரதிர்ஷ்ட நிலைக்கு அழைத்துச் செல்வதற்கு வேறென்ன வேண்டும்? உன்னை யாரும் அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் வீழ்த்த நினைக்க முடியாது. அப்படி நினைக்கின்ற ஒருவர் நிச்சயமாக தெய்வத்தின் அருளை பெற்றவர்களாக இருக்க முடியாது. தெய்வத்திடமிருந்து எந்த சூழ்நிலைகளிலும் தான் விரும்பியதை அடையக்கூடிய ஒருவராக இருக்க முடியாது. எந்த நிலையிலும் வந்த நிலை மறவாது. இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்த சூழ்நிலைகளை மறவாது. தான் பட்ட கஷ்டங்களை மறவாது. நம்மை போல இன்னொருவர் காயப்பட்டால் அதிலிருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு ஒருவர் இருக்கும் பட்சத்தில் தெய்வம் அவர்களின் அருகிலேயே எப்பொழுதும் நின்று கொண்டிருக்கும். தெய்வம் எப்பொழுதுமே அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. தெய்வத்தின் அன்பினால் இந்த வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டிய விஷயங்கள் பல இருக்கின்றது. தெய்வம் உனக்கு கொடுக்கின்ற நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கையில் நீ நிறைவேற்ற வேண்டிய விஷயம் பல இருக்கின்றது. அப்படி இருக்கும் நேரம் எதையுமே என் பிள்ளை நீ விட்டு விடாமல் முன்னேறிக்கொண்டே இருக்கும் பட்சத்தில் நான் வருவதையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நான் தருவதையும் உன்னால் உணர்ந்திட முடியும். இத்தனை நாளும் பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் இத்தனை நாளும் பட்ட துன்பங்களும் போதும். இத்தோடு எதுவும் உனக்கு நின்றுவிடவில்லை. இத்தோடு எந்த விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றிவிடவில்லை. நடந்ததற்கு எல்லாம் சேர்த்து இனி இந்த வாழ்க்கையில் உனக்குரிய மிகப்பெரிய நம்பிக்கையை நீ நிச்சயமாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்குரிய மிகப்பெரிய மாற்றங்களையும் திருப்பங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இத்தனை காலமும் உனக்காக உன்னை நான் தேடி வந்த பொழுது நீ எதையெல்லாமோ நினைத்து பதறினாய், எந்த விஷயங்களை எல்லாமோ நினைத்து நீ கலங்கினாய். ஆனால் அவை எல்லாவற்றையும் ஒன்றுமில்லாததாக்கி நான் உனக்கான இந்த வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுத்திருக்கிறேன். அத்தனை உண்மைகளையும் என்னவென்று உனக்கு நான் புரிய வைத்திருக்கின்றேன். இத்தனை காலம் என் பிள்ளை நீ பட்டதற்கு எல்லாமும் சேர்த்து வைத்த ஒரு விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் பொழுது என் குழந்தை எதையுமே நீ விட்டுவிட முடியாது. இந்த சந்தர்ப்பங்களில் எல்லா விஷயங்களையும் நீ நிச்சயமாக சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன் மனது தடுமாற நினைக்கும், இந்த வாழ்க்கையும் உன்னை தடுமாற வைக்கும். ஆனால் அந்த நிலையிலும் யார் ஒருவர் தன் வாழ்க்கை தன்னுடையது என்று இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள நினைக்கிறார்களோ அவர்கள் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் மாற்றிவிட முடியும் என்பதுதான் உண்மை. அவர்கள் எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் நடக்கும் என்பதுதான் உண்மை. இந்த நிலையை தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் உணர்ந்து நிச்சயமாக பேரதிர்ஷ்டத்தை நீ கண் முன்னால் காணும் பொழுது என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையும் சொல்லித் தந்து உன்னை கரை சேர்க்கும். அத்தனைக்கும் என் பிள்ளை நீ தயாராக இருக்க வேண்டும். அத்தனைக்குமான விஷயங்களை பெற்றிட நீ எப்பொழுதுமே மன உறுதியோடு இருக்க வேண்டும். யார் வந்து எதை சொன்னாலும், யார் உன் வாழ்க்கையில் எதை நடத்தினாலும் அந்த இடத்தில் அந்த விஷயங்களை பெறுவதற்குரிய மனப்பக்குவம் எப்பொழுதுமே உனக்கு இருக்க வேண்டும். நீ எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்குரிய தகுதியோடு இருக்க வேண்டும். உன்னை பதம் பார்க்க நினைத்தார்கள், இன்று உன் வளர்ச்சியை கண்டு ஏக்கப்பட்டார்கள் என்றுதான் உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் நீ மாற்றி காட்ட வேண்டுமே தவிர அவர்கள் நம்மை இப்படி நினைத்து விட்டார்கள், அதனால் நாமும் இப்படியே முடங்கி விடலாம் என்று நீ எண்ணக்கூடாது. நாமும் இப்படியே நம் வாழ்க்கையை முடித்து விடலாம் என்று நீ நினைக்கக்கூடாது. மாறாக உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை உன் வசமாக்கி நீ எல்லா வெற்றியையும் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் நான் நடத்துகின்ற இந்த விஷயங்கள் இனி உன்னை என்றும் என்றென்றும் பக்குவப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? எல்லாமுமாக உனக்கு இந்த வராகி நான் இருக்கும் பொழுது எதை கண்டும் என் பிள்ளை நீ குழம்பி தவிக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை.
எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை நீ விட்டுவிட வேண்டிய கட்டாயமும் உனக்கில்லை. யார் எதை சொன்னாலும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை நீ நினைத்தது போல, நீ ஆசைப்பட்டது போல மாறும் என்பதனை புரிந்து கொள். நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? எல்லா நிலையிலும் உனக்கான சந்தர்ப்பத்தை தேடித்தர நான் தயாராக இருக்கின்றேன். இந்த வராகி நாளைய திங்கள் கிழமையினுடைய விடியல், அதுவும் மாத பிறப்பு செப்டம்பர் மாதம் பிறக்கின்ற அந்த விடியலில் நான் நீ விரும்பிய பல விஷயங்களையும் நீ வேண்டி நிற்கின்ற பல விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றவும் உனக்குள் இருக்கின்ற பல விஷயங்களுக்கான சரியான புரிதலை கொடுக்கவும் நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கிடைக்க வேண்டுமோ அதுவெல்லாம் சரியாகவும் தெளிவாகவும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தன்னிலை என்னவென்று உணரத் தெரிந்தவனும் மற்றவர்களால் எப்பொழுதுமே தனக்கு துன்பங்கள் வரும் பொழுது அதிலிருந்து தன்னை காத்து கொள்ள தெரிந்தவர்களும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே பிழைத்து கொள்வார்கள். சூழ்நிலைகளை கவனித்து தனக்கு வருவது என்னவென்று எப்பொழுதுமே புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். தனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எப்பொழுதுமே சரியாக நாம் உணர்ந்திட வேண்டும். வேண்டும் என்றும் வேண்டாம் என்றும் இந்த வாழ்க்கையில் எத்தனை விஷயங்களும் நமக்கு இருக்கலாம். நாம் வேண்டியதை முழுமையாக உணர்ந்திடவும் வேண்டாததையும் முழுமையாக விட்டுவிடவும் எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? நடத்துவது தெய்வத்தின் அன்பினால் எனும் பொழுது எதையும் என் பிள்ளை நீ தெளிவாக ஒத்துக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் நீ எடுத்து விடக்கூடாது. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கதிகலங்கி விடக்கூடாது. நடந்து முடிந்ததை ஒவ்வொன்றையும் எண்ணி கலங்காமல் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு எப்பொழுதும் உன்னுடைய மனதை நீ ஒருநிலைப்படுத்தி வைத்து கொண்டிரு. உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் இல்லை. உன்னால் நடக்காத விஷயம் என்று எதுவும் இல்லை என்று நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்வதற்கான அர்த்தம் இதுதானே. ஏனென்றால் தெய்வத்தின் குழந்தை அல்லவா? தெய்வத்தினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பெறக்கூடிய தகுதி படைத்த குழந்தை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை வருத்தி கொள்ளக்கூடாது. உனக்கென கிடைப்பதை எல்லாம் நீ சரியாக பெற்று கொண்டிட வேண்டும். உனக்கென இந்த வாழ்க்கையில் தருவதை எல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொண்டிட வேண்டும்.
நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாகவே செல்லட்டும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் என் பிள்ளை கவனமாக நின்று நீ அனைத்தையும் சாதித்து காட்டு. உன்னுடைய சாதனைகள் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உன் வசமாக்கட்டும். நீ நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக மாற்றட்டும். அத்தனைக்கும் நீ இதுவரையிலும் கடந்து வந்த எல்லா விஷயங்களும் உனக்கான பேரானந்தத்தை தரும் பொழுது அதை நீ உணர்ந்தும் தெரிந்தும் இந்த வாழ்க்கையை இனிமேலும் சந்தோஷமாக வாழ்ந்து காட்டிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. யார் வந்தார்கள் போனார்கள் என்பதெல்லாம் கதையல்ல. நீ என்ன செய்தாய் என்பது மட்டும்தான் இங்கு விஷயம். நீ எதையெல்லாம் சாதித்தாய் என்பது மட்டும்தான் இங்கு விஷயம். அதை மட்டும் என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கென நான் வேண்டியபடி நடத்துகிறேன் என்று நான் சொல்கின்ற பொழுதெல்லாம் அதை உனக்குள் நீ புரிதலில் எடுத்துக்கொண்டாயானால் அது போதும். இனி உன்னோடு நான் இருந்து நடத்துகின்ற விஷயங்கள் போல இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை நீ ஒட்டு மொத்தமாக தெரிந்து கொண்டு ஒட்டு மொத்தமாக இதனை உன் வாழ்க்கையாக நீ மாற்றிக்கொண்டு வாழ்ந்து காட்டுவாய். என் பிள்ளையே, மனது எந்த இடத்தில் நின்று உனக்கான நல்ல விஷயங்களை சொல்கிறது என்பதனை புரிந்து கொள். நாளைய விடியல் வாரத்தின் தொடக்க நாளும் மாதத்தின் தொடக்க நாளாகவும் இருக்கும் பொழுது ஏதோ ஒன்று நீ செய்து கொண்டிருக்கின்ற செயலில் உனக்கான முடிவை நிச்சயமாக கொடுக்க காத்திருக்கும், அல்லது ஒரு சரியானதொரு தொடக்கத்தை தர காத்திருக்கும். நவமி திதி என்பதனால் நீ எந்த செயலையும் புதிதாக தொடங்க வேண்டாம். தெய்வங்களை மனதார நினைக்கக்கூடிய நாள் அல்லவா? இந்த நாளில் தெய்வத்தினுடைய அன்பை என் பிள்ளை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். நிச்சயமாக நீ எதிர்பார்த்தது போல எல்லாமும் உனக்கு சரியாக நடந்து நீ விரும்பியதை உனக்கு நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைத்து உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த மாற்றத்தை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். கடந்து வந்த ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக என் பிள்ளை நீ மீட்டெடுத்து உன்னுடையதாக மாற்ற உனக்குள் இருக்கின்ற இந்த திறமையே போதும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். உன் மீது சந்தேகப்படாதே. உன்னால் முடியாத காரியம் எல்லாமும் முடியும். என் செல்ல குழந்தைக்கு என்னுடைய ஆசிகள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.